வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். இன்று காலை சமூக வலைத்தளங்களில் ஒரு சுவையான, முரண்பட்ட, அதே நேரத்தில் உண்மையான செய்திகள் சிலவற்றை படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நாம் பார்க்கிற பலரும் வேலை இருக்கிறதோ இல்லையோ விரைந்து விரைந்து வேகமாகத்தான் நடக்கிறார்கள். அவ்வளவு விரைவாக நடக்கிறார்கள். ஆனால் மிக மிக பலர் உரிய நேரத்திற்கு வந்து சேருவதில்லை. நாம் கால்களில் அணிகிற காலணிகளை குளிரூட்டப்பட்ட அறைகளில் வைத்து விற்பனை செய்கிறோம். ஆனால் அன்றாடம் உண்ணும் கனிகளை, காய்கறிகளை தெருக்களில் வைத்துத்தான் விற்பனை செய்கிறோம். ஒரு காவலரை, அதாவது போலீஸ்மேன் என்று சொல்லுகிற காவலரை பார்த்தால் நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வர வேண்டும். என்னவோ அவரை பார்த்தால் ஒரு பதற்றம்தான் பலருக்கும் வருகிறது. இவை எல்லாவற்றையும் விட மிக ஆழமாகவும் சரியாகவும் இன்னொரு செய்தி சொல்லப்பட்டிருந்தது. மிக மிக பெரும்பான்மையான பெற்றோர்கள் தங்களின் பெண் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு செலவழிப்பதை விட திருமணத்திற்குத்தான் கூடுதலாக செலவழிக்கிறார்கள். இப்படி ஒரு முரண்பட்ட தலைப்பை கவிஞர் இன்குலாப் தன் கவிதைக்கு கொடுப்பார். ஆங்கிலேயர்களை பற்றி எழுதும்போது வெள்ளை இருட்டு என்பார். முரண்கள் சுவையானவை, முரண்கள் கவிதை நயமுடையவை.